குங்ஃபு கண்ணா, என்ன இப்படி டிவி பார்த்துட்டே இருக்கீங்க? சம்மந்தியம்மா வருவாங்க, பேச வேண்டாமா?
வரட்டும் வரட்டும், அது வரைக்கும் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேனே. ஒரே பிசினஸ் பிசினஸ்ன்னு அலையுதோம். உட்காந்து டிவி பார்க்க நேரம் இருக்கா? இப்போ தான் நேரம் கிடைச்சது, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போறேனே.
இந்த ஒரு கிளாஸ் காப்பியை வச்சுட்டு ஒரு மணி நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க கண்ணா. காப்பியில ஈ எதுவும் விழுந்துற போகுது. சம்மந்தியம்மா உள்ள வரலாமா? வாங்க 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 சம்மந்தியம்மா, உங்களுக்காண்டி தான் காத்துக்கிட்டு இருக்கோம், வந்து உட்காருங்க.
சம்மந்தியம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சம்மந்தி ஐயா, நீங்க நல்லா இருக்கீங்களா? வியாபாரம்லாம் எப்படி போகுது?
அதுக்கு என்ன சம்மந்தியம்மா, வியாபாரம் நல்லா போகுது.
சம்மந்தியம்மா காப்பி குடிங்க, இருங்க தாரேன். ரெண்டு பிஸ்கட் எடுத்து கடிச்சுக்கோங்க, ஒரு பப்ஸ் எடுத்து வாயில போடுங்க. என்ன சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், காப்பி மட்டும் போதும். என்ன இப்படி இருக்கீங்க? வளர்ந்த பிள்ளை நல்லா சாப்பிட வேண்டாமா? வளர்ந்த பிள்ளையா நானா? என்ன சம்மந்தியம்மா ஒன்றும் சாப்பிட மாட்டேங்கிங்க? அதான் கையில் காப்பியை கொடுத்துருக்கீங்களே, குடிச்சு முடிச்சுக்கிடுதேன். ஆ ஆட்டோ ஆட்டோ குடிச்சிட்டு பிஸ்கட் திங்க போறீங்களா? சரி சரி.
நான்லாம் காப்பிக்குள்ள பிஸ்கெட்டை ஊற போட்டுருவேன், அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும். பிறகு ஸ்பூன் வச்சு அள்ளி திம்பேன்.
சரி, சரியான தின்னுகட்ட குடும்பம் மூணு இப்படித்தான் இருக்கு. சம்மந்தியம்மா பத்திரிக்கை விஷயமா பேசணும்னு சொன்னீங்களே, பேசிடுவோமா? ஆமா கண்ணா, அதுக்கு தானே வர சொன்னேன்.
சம்மந்தியம்மா கல்யாணத்தை இங்கேயே வைக்கணும்னு சொன்னீங்களாம்ல?
ஆமையா, கல்யாணத்தை இங்கே தான் வைக்கணும். எங்களுக்கு இங்கே தான் ஆளுகள்லாம் இருக்காங்க, இங்கே வச்சா தான் சரியா இருக்கும்.
சரி, அப்படின்னா கல்யாணத்தை உங்க இஷ்டப்படி இங்கேயே வச்சிருவோம்.
ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. அப்பனா பம்பாயில கல்யாணம் வைக்க முடியாதா? என்ன செய்ய? பம்பாயில கொண்டு ஒரு ரிசப்ஷன் வேணா வச்சுக்கோங்க, கல்யாணத்தை இங்கே தான் வைக்கணும். சம்மந்தி கண்ணா ஐடியா நல்லா இருக்கே, பேசாம ரிசப்ஷனை கொண்டு பம்பாயில வச்சிருவோம். ஆ சரி சரி, கல்யாணத்துக்கு பிறகு என்னதுனாலும் செஞ்சுக்கிடலாம், கல்யாணம் இங்கே தான் வைக்கணும்.
சம்மந்தி அம்மா பத்திரிக்கை தனித்தனியா அடிக்கணும்னு சொன்னீங்களாம்ல?
ஆமையா, உங்கள் வீட்டு ஆட்களுக்கு நீங்கள் அடிச்சு கொடுங்க, மாப்பிள்ளை வீட்டு சார்பாக நாங்கள் அடிச்சு கொடுக்கோம். எப்படி இந்த ஊர்க்காரிகளுக்கு தான் பத்திரிக்கை கொடுக்க போகிறோம். நான் ஒரு தடவை கொடுத்துக்கிடுதேன், நீங்கள் கொடுக்கணும்னா பிறகு கொடுத்துக்கோங்க. எதுக்கு கண்ணா பத்திரிக்கையை அடிச்சிருவோம், பிறகு இந்த ஊரில் உள்ளவங்களுக்குலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துருவோம். பம்பாயில் கொடுக்கறதுக்கு நான் எங்கள் வீட்டுக்காரும் போகிறோம். அதுவும் நல்ல ஐடியா தான் சம்மந்தியம்மா. நானும் பத்திரிக்கை அடிச்சிருந்தேன், நீங்களும் அடிச்சிருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு பத்திரிக்கையை கொடுப்போம். அப்போனா நாளைக்கு கொண்டு பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருட்டா? ஆட்டோ சம்மந்தியம்மா பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருங்க, நானும் நாளைக்கே பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருந்தேன்.
கல்யாண தேதி முடிவு பண்ணியாச்சா?
குங்ஃபு கண்ணா அதான் சொன்னோம்ல, ஐயர்கிட்ட பேசியாச்சு, நாளெல்லாம் குறிச்சாச்சு. வைகாசி மாசம் வர்ற முதல் முகூர்த்தத்துல கல்யாணம், அதுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ண வேண்டியதான்.
ஆமா ஆமா, சொன்னேன்ல, நான் தான் மறந்துட்டேன். சரி சரி.
சரி சம்மந்தியம்மா, அப்ப நான் கிளம்பட்டா? வேலை முடிஞ்சிட்டுல. என்ன கிளம்புறீங்க? இருந்து ராத்திரி சாப்பிட்டுட்டு மெதுவா போங்க. ஏ கடவுளே, சாயந்தரம் நாலரை மணி தான் ஆகுது, இன்னும் ராத்திரி சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு போவா?
ஆமா சம்மந்தியம்மா, ராத்திரி நல்ல சாப்பாட்டு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிருவோம். தம்பியையும் வர சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து நல்லா சாப்பிடலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சம்மந்தியம்மா, நீங்க குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடுங்க. நான் மத்தியானம் வச்ச சாம்பார் கிடக்கு, நான் சாப்பிட்டுக்கிடுதேன். என்ன குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடணுமா? என் குடும்பம் வேற உன் குடும்பம் வேறன்னு பிரிச்சு பேசுதீங்களோ? அப்படியெல்லாம் கிடையாது சம்மந்தி, அப்பா அம்மா பிள்ளை மூணு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொன்னேன், தப்பா எதுவும் சொல்லலையே. இல்ல இல்ல, நீங்க இப்படிலாம் பிரிச்சு பேசக்கூடாது. நீங்க நாங்க எல்லாம் ஒரே குடும்பம் தான். நம்ம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, நீங்க இப்படிலாம் பேசலாமா?
ஏ கடவுளே, தெரியாம வாயில வந்துட்டு சம்மந்தி. நீங்க முதல்ல என்னை சம்மந்தின்னு கூப்பிடுறதை நிறுத்துங்க, சாணியான்னு கூப்பிடுங்க. அப்படியெல்லாம் டக்குன்னு சாணியான்னு வராது, சம்மந்தினே சொல்லிக்கிடுதேன். அப்ப நான் என் பிள்ளைய உங்க மருமகளை நீங்க மனசார ஏத்துக்கிடலையா? என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அவளை மனசார மருமகளை ஏத்துக்கிட்ட போய் தானே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் எதுக்கு வரப்போறேன்? அப்போ பிள்ளை மட்டும் போதும், நாங்களாம் வேண்டாமோ? நீங்களும் வேணும், என் மருமகளும் வேணும். இப்போ என்ன எதுக்கு கோவப்படுதீங்க? எங்களுக்குன்னு வேற யார் இருக்கா? நீங்க சாப்பிட கூட வர மாட்டேங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு எங்க மேல பாசம் இருக்குன்னு நாங்க நம்ப? ஏ கடவுளே, இது ஒரு பெரிய பிரச்சனையா? சாப்பிடத்தனமா வரணும். ராத்திரி வாரேன், அழுது ஊற கூட்டாதீங்கம்மா. எப்பாடி சம்மதிச்சிட்டீங்களா? இப்போ தான் நிம்மதியா இருக்கு. குங்ஃபு கண்ணா, விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. சம்மந்தியும் மாப்பிளையும் வராங்க. எப்பா இவங்க பாசமா இருக்காங்களே, என்ன செய்தாங்க இந்த வரத்துக்கு வராங்களே?
பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து சாப்பாடெல்லாம் ஆர்டர் போட்டுருதேன்.
ஆட்டுங்கண்ணா, ஊர் உலகத்துல இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் கொண்டு வந்து இறக்கிருங்க. ஏ கடவுளே, இந்த குடும்பம் நம்மளை திங்க வச்சே கொன்றும் போல.
எப்பா அடுப்பில் இந்த பால் டீ எல்லாம் வச்சோம்னா கண்ணை கண்கொத்தி பாம்பு மாதிரி அப்படியே சட்டியிலேயே பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஒரு செகண்ட் அந்த பக்கம் திரும்பினா போதும், அப்பந்தான் பொங்கி வழிஞ்சு உயிரை வாங்கும். காலையில் சாப்பிட்டு முடிச்சோன்னே ஒரு காப்பி போட்டு குடிச்சாதான் நல்லா இருக்கு. இந்த மீனாட்டை வேற பேசி ரொம்ப நாள் ஆயிட்டு, எப்படி இருக்கான்னு தெரியல. வளகாப்பு ஒன்று போடணும் அவளுக்கு. சரி, அவங்க அம்மா தான் போடுவாங்க. நம்ம அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும், என்ன ஏதுன்னு கேட்கணும். இல்லைன்னா என்னைய மறந்துட்டீங்க, மாசமாக இருக்கிற பிள்ளை கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லையா, அப்படி இப்படின்னு ஏதாட்டும் ஒன்று சொல்லுவா. இன்னைக்கு ஒரு ஃபோன் அடித்து பேசிடுவோம். வாட்டி ஒத்த ரோசா, என்ன அடுப்பாங்கிற பக்கம் வந்திருக்க?
எத்தை, அடுப்பங்கரையில் எதுவும் வேலை இருக்காத்தே?
என்ன ஃபோனில் நெட்டு முடிஞ்சிட்டோ?
ஆமாத்தே, எப்படி கண்டுபிடிச்சிங்க?
மொச பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரியாதா? நெட்டு முடிய போய் தானே அடுப்பாங்கிற பக்கம் வந்திருக்க. இல்லைன்னா ஃபோனும் கையுமெல்லாம் சுற்றிக்கிட்டு அலைவே.
என்னத்தை செய்ய, நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு படத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நெட்டு சீக்கிரம் காலி ஆயிட்டு. இப்போ என்ன செய்ய, ஃபோன் எடுத்து ஒன்றும் செய்ய முடியாது. அதனால ஏதாட்டும் வேலை இருக்கான்னு கேட்க வந்தேன்.
இப்போ தானே இட்லி தின்னோம், டீயை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு டீயை குடிச்சிட்டு சும்மா தான் உட்காந்துருக்க போகிறேன். அதுக்கு பிறகு பதினொன்றரை மணிக்கு மேலே சமையல் பண்ணிக்கிடலாம்.
ஏத்தே, அப்படின்னா நெட்டச்சி கூப்பிட்டா நான் வெளியே போயிட்டு வரட்டா?
எங்கிட்டி வெயிலுக்குள்ளே ஒயாமல் சுற்றிக்கிட்டே அலையுதீங்க, ஒழுங்கு வீட்டில் கிடந்த என்ன?
ஏத்தே, நாங்கள் வீட்டில் சும்மா கிடந்தேன்னா ஊரை காப்பாற்றுற வேலையெல்லாம் யார் பாப்பா?
ஆமாம், இவளுக்கு தான் அப்படியே ஊரை தலையில தூக்கி வச்சு நிறுத்திக்கிட்டு இருக்காளுக.
எத்தே, நம்ம வீட்டுக்குள்ளே கிடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஊருக்காரிக்கு பூரா நம்ம தலையில மிளகா அரைச்சிருவாளுக. நம்ம ஒழுங்கா இருக்கணும், அலர்ட்டா இருக்கணும் தே. எப்போ பார்த்தாலும் அலர்ட்டா இருந்தால் தான் நம்ம முன்னேற முடியும். இல்லைன்னா அவ்வளோதான், நம்மளை தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாளுக.
இப்போ என்ன வெயிலுக்குள்ளே போய் வெளியே சுத்த போற, அவ்வளோதானே?
ஆமாத்தே, அவ்வளோதான் விஷயம்.
சரி சரி, போயிட்டு வா.
அப்படியா தே, நான் போட்டுமா?
போகிறதெல்லாம் சரிதான், போகிறதுக்கு முன்னால் நல்லா மூஞ்சி நிறைய மேக்கப் போட்டுட்டு போ.
எதுக்கு தே, இன்னைக்கு ஒரு நாள் மேக்கப் போடாமல் போகலான்னு பார்த்தேன்.
வழக்கமாக உன்னைய மேக்கப் போட்டே பார்த்துருப்பாங்கல்ல, திடீர்னு இன்னைக்கு மேக்கப் போடாமல் போனேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் எல்லாரும் சேர்ந்து உன்னை தூக்கிட்டு போயிட போகிறாங்க.
அப்படியா தே, நம்ம ஊர் ஆட்களையே சொல்லுதீங்க, என்னை எப்படி தூக்கிட்டு போவாங்க?
நம்ம ஊர் ஆட்களை சொல்ல மருமகளே, நம்ம ஊர் நாய்களை சொன்னேன். மேக்கப் போடாமல் உன்னைய பார்த்தா ஆள் புதுசாக இருக்கு, எதையும் களவாங்க வந்திருக்கா போல நினச்சி உன்னைய கடிச்சு தூக்கிட்டு போயிரும்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
என்ன இந்த இடம் இவ்வளோ குப்பையாக கிடக்கு? நானும் பார்க்காம விட்டுருக்கனே. தினம் இந்த பக்கமாக வருவனே, இது கவனிச்சதே இல்லையே. எப்படி இவ்வளோ குப்பையாக கிடக்கு? வேற யார் குப்பையை போட்டிருப்பா? நான் தான் போட்டிருப்பேன். நானும் எங்கள் வீட்டுக்காரி என் மவன் மூணு பேர் தான் இருக்கோம். அந்த பையன் வேறு இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போயிடுவான். பிறகு யார் குப்பையை கொண்டு வந்து இங்கே போட போகிறா? நான் தான் போட்டிருப்பேன். போட்டுட்டு மறந்துட்டேன் போல. இந்த பூலாம் நல்லா வளர்ந்து கிடக்கு. பூவை பூரம் பறிச்சிட வேண்டிதான். பூவை பறித்து என்ன செய்ய? இந்த பூ சாமிக்கு போட ஆகாது. வேற என்ன செய்ய முடியும்? தலையிலையும் வைக்க முடியாது. சரி, பறித்து வீணாக்கிறதுக்கு பதிலாக அது செடியில இருந்துட்டு போட்டும். என்ன இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு மாதிரி போர் அடிச்சுக்கிட்டே இருக்கு. என்ன வேலை செய்ய? ஒன்றும் ஓட மாட்டேக்கே. ஓஹோ, விஜய் வெளிநாட்டுக்கு போகிறான்ல, அதை நினச்சி மனசு கவலையாக இருக்கு போல. அதனால தான் இப்படியெல்லாம் இருக்கு. இன்னும் அவனை என்னைக்கு பார்க்க போகிறேனோ தெரியல. போயிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கே.
ராணியக்கா இங்கேயா இருக்கீங்க?
ஆமாட்டி, என்ன இந்த பக்கம்?
சும்மா உங்களை பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன்.
சும்மாவா? என்னைய பார்க்க சும்மாவா வந்த? ஒரு நாள் நீ சும்மா வந்தது இல்லையே.
அது கொஞ்சோண்டு சீனி வேணும், அதை வாங்கிட்டு அப்படியே உங்களை பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன்.
சீனி வேணுமா? நேற்று தானே குழம்பு கேட்டு வந்தே.
அதான் குழம்பு பூனை தின்னுட்டுன்னு தரவே இல்லையே.
ஓஹோ, நேற்று குழம்பு கொடுக்கலன்னொன்னு இன்னைக்கு எப்படியாட்டு சீனி வாங்கிட்டு போகணுன்னு வந்தியோ?
என்ன இப்படியெல்லாம் பேசுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு வீட்டில் காப்பி போட்டுக்கிட்டு இருந்தேன், சீனி இல்லை, அதான் சரி வாங்கிட்டு போவோமேன்னு வந்தேன்.
சீனி வேணா கடையில் போய் வாங்க வேண்டியதானடி.
வாங்கணும்க்கா, போய் ரேஷன் கடையில போய் வாங்கணும், கூட்டமா கிடக்கு. அதான் சரி இப்போதைக்கு உங்ககிட்ட கொஞ்சோண்டு வாங்கிக்கிடுவோமேன்னு வந்தேன். நீங்க தாங்க, நான் ரேஷன் கடையில வாங்கிட்டு திருப்பி தாரேன்.
அப்படியா? சரி, சீனி தானே தாரேன்.
சரி, நேத்து உங்க மகனை பத்தி சொன்னனே, அதை தலைவர் அழைச்சிட்டு சொன்னீங்களா?
என்ன சொன்ன? மறந்துட்டனே.
என்ன ராணியக்கா இப்படி இருக்கீங்க? எவ்வளவு முக்கியமான விஷயம், இந்த விஷயத்தையே மறந்துட்டீங்க.
எதடி சொல்லுத? எனக்கு ஞாபகமே வரமாட்டேக்கே.
என்னம்மா இப்படி இருக்கீங்க? உங்க மகனும் வந்து இளிச்சக்க மகளும் சேர்ந்து சுத்திக்கிட்டு அலையுதாங்கன்னு சொன்னோம்ல, அந்த விஷயம்தான் தலைவர்கிட்ட சொன்னீங்களா இல்லையா?
ஒரு குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு என்னம்மா அலைதழுக? அந்த விஷயமா? அதை சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்களா? அப்ப எப்படியும் பூகம்பம் வெடிச்சிருக்கும். ராணிக்கா, தலைவர் அண்ணாச்சி கோவப்பட்டாரா? என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொல்ல போறாரு? ரெண்டுல ஒரு முடிவு கட்டிடுதேன்னு சொல்லிட்டு போனாரு. மிச்சத்தை அவரே பார்த்துக்கிடுவாரு.
ரெண்டுல ஒரு முடிவு கட்டுதேன்னு சொன்னாரா? அப்பனா சரி, இளிச்சவளை ஊரை விட்டு விரட்டிடுவாங்க. தலைவர் இல்ல நைஸ தெரியாம ரகசியமா எதுவும் திட்டம் போட்டு செய்வாரு. செய்யட்டு செய்யட்டும், முதல்ல அந்த இளிச்சவளை ஊரை விட்டு விரட்டிடணும். அந்த கூட்டத்துல இருந்து ஒவ்வொருத்தையவா பிரிக்கணும். அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
என்னட்டி யோசிக்க?
ஒண்ணு இல்லக்கா, ஒண்ணு இல்ல. சரி, நான் போயிட்டு வரட்டா?
சீனி கேட்ட?
சீனி வேண்டாம்க்கா, வீட்டுல நிறைய சீனி கிடக்கு, மறந்து போய் கேட்டுட்டேன். வேணா கொஞ்சம் பூஸ்ட் இருந்தா தாங்களே, போய் கலக்கி குடிச்சுக்கிடுதே.
இந்த பட்டம்மாக்கு வேற வேலையே இல்லை. மீனுக்குட்டி வீட்டில் போய் மீனை வாங்கிட்டு வான்னு அனுப்பி விட்டுட்டா. மீனுக்குட்டிக்கு ஃபோன் அடிச்சாலா என்னன்னு தெரியல. மீனுக்குட்டி வீட்டில் ஆளை காணும். வீட்டை திறந்து போட்டுட்டு எங்க போனாலும் தெரியல. நானும் எவ்வளவு நேரம்தான் வாசல்லையே உட்கார்ந்து கிடக்க. இந்த பட்டம்மா வேலைக்கு ஒரு ஆளை போட்டா என்ன, எல்லா வேலையும் என்னையே செய்ய வைக்கா. இந்த வயசான காலத்துல எல்லா வேலையும் செய்ய முடியுதா? எப்பா எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
என்ன இந்த வழுக்கு மண்டையன் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான்? முருகேசா, மீனுக்குட்டி வீட்டு வாசல்ல உட்காந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கே?
மங்கம்மா நீயா? வா வா.
அடுத்த வீட்டு வாசல்ல உனக்கு என்ன வேலை?
பட்டம்மா மீன் வாங்கிட்டு வர சொன்னா அதான் நான் போயிட்டு வரேன்ட்டு வந்தேன். நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே செய்யணும்.
வயசான காலத்துல உனக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டம் முருகேசா? வேலைக்கு ஒரு ஆள் போட வேண்டியதானே?
எனக்கு என்ன அப்படி வயசாயிட்டு? நான் நல்ல இளைஞன்தான். நான் நல்ல எல்லா வேலையும் செய்வேன்.
அப்படியா முருகேசா, எல்லா வேலையும் நீயே செஞ்சிருவியோ?
ஆமா மங்கம்மா, நானே வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துருவேன். அது போக டான்ஸ் ஆடுவேன், பாட்டு பாடுவேன், நல்ல பல்ட்டி அடிப்பேன். பட்டம்மா என்ன வேலை சொன்னாலும் சரி, வேற யாரையும் செய்ய விட மாட்டேனே. நானே ஓடி ஓடி போய் எல்லாத்தையும் செஞ்சிருவேன்.
பரவாயில்ல முருகேசா, இப்படி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நல்ல பட்டமா கொடுத்து வச்சிருக்கணும்.
மங்கம்மா, நீ என்ன இந்த பக்கமா வந்திருக்க? மீன் வாங்கவா வந்த?
இல்ல முருகேசா, மீன் வாங்க வரல, முட்டை வாங்க வந்தேன். உன் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன்.
என் வீட்டுக்கு போறியா? இது முதலே தெரிஞ்சிருந்தா நான் அங்கேயே இருந்திருப்பனே.
நீ வீட்டுல இருந்து என்ன செய்ய போற முருகேசா? உனக்கு தான் ஊர் உலகத்துல ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குல்ல, எல்லா வேலையும் நீ பாரு, நான் போய் முட்டையை வாங்கிக்கிடுதேன்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மங்கம்மா. உனக்கு முட்டையை கொண்டு வந்து கொடுக்கறத விட எனக்கு வேற என்ன பெரிய வேலை இருக்கு? நான் பார்த்துக்கிடுதேன். நான் இப்போ மீனை கொண்டு வாங்கி வச்சுட்டு உனக்கு முட்டையை கொண்டு வந்து கொடுத்துருதேன்.
எனக்கு நேரம் ஆயிட்டு முருகேசா, நான் உடனே குழம்பு வைக்கணும்.
அவ்வளவுதானே, மீன் வாங்குறதா முக்கியம். இரு, நான் வீட்டுக்கு போய் முட்டையை எடுத்துட்டு ஓடி வந்துருதேன். அதுக்கு பிறகு உட்காந்து மீன் வாங்கிக்கிடுதேன்.
முருகேசா, பட்டமா சத்தம் போட போறா, மீனை வாங்கிட்டு போயிரு.
வேண்டாம் வேண்டாம், அவ கிடக்கா. நம்மளுக்கு மீன் முக்கியம் கிடையாது, உங்க வீட்டுக்கு முட்டை தான் முக்கியம். இரு, நான் போய் முட்டையை எடுத்துட்டு ஓடி வாரேன்.
பாசக்கார பையதான், ஆனா அப்பப்போ மெண்டல் பிடிச்சிரும்.
மங்கம்மா, நான் ஓடி வந்துட்டேன்.
ஏ அப்பா, ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆவல, அதுக்குள்ளேயே வீட்டுக்கு போயிட்டு ஓடி வந்துட்டே.
அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது மங்கம்மா. நான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு தெரியுமா?
சரி, முட்டையை கொடு.
மங்கம்மா, நான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு பாத்தியா? எவ்வளவு சீக்கிரம் உனக்காண்டி முட்டையை கொண்டு வந்துட்டேன். இந்த ஊர்ல எதுவும் ஓட்டப்பந்தயம் வச்சாங்கன்னு வச்சுக்கோயேன், நான் அதுல கலந்துக்கிட்டேன்னா நான் தான் மொத பரிசு வாங்குவேன்.
அப்படியா முருகேசா, சரி சரி.
மங்கம்மா, என்ன போற? உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதானே?
ஏழைக்கு இருக்கா, முட்டை வாங்கினதே அவசரமா குழம்பு வைக்கணும்னு உன்ட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை.
மங்கம்மா மங்கம்மா நில்லு நில்லு நில்லு, மங்கம்மா மங்கம்மா சொல்லு சொல்லு சொல்லு.
விளக்கமாறு பிஞ்சிரு முருகேசா, மீனை வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சேரு. எப்படின்னு இப்போ ஓடி வந்த ஓட்டத்துக்கு ரெண்டு நாளைக்கு உனக்கு நடக்க முடியாது. ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போ.
இளநீ இளநீ வாங்கம்மா வாங்க, சூப்பரான இளநீ, மரத்துல இருந்து இப்ப தான் பறிச்சுட்டு வந்த இளநீ, சூப்பரா இருக்கும், வெயிலுக்கு நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சி. சீக்கிரம் வந்து இளநீ வாங்கி குடிங்கம்மா.
என்ன இளநீ கடை புதுசா இருக்கு?
ஆமாக்கா, இன்னைக்கு தான் போட்டிருக்கேன்.
அப்படியா? அதானே கேக்கேன், ஊருக்குள்ள இதுக்கு முன்னால இந்த கடையை பார்த்ததே இல்லையே.
ஏக்கா இளநீ குடிக்கீங்களாக்கா? உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அடிக்கிற வெயிலுக்கு இளநீ குடிச்சா நல்லா தான் இருக்கும்.
இருங்கக்கா வெட்டி தாரேன்.
அவசரப்படாதீங்க, முதல்ல இளநீ விலை எவ்வளவுன்னு சொல்லுங்க.
ஏக்கா ரொம்பலாம் இல்லக்கா, ஒரு இளநீ ஐம்பது ரூபா தான்க்கா.
அடேங்கப்பா, ஒரு இளநீ விலை ஐம்பது ரூபாயா?
ஆமாக்கா, விலை குறையத்தான் சொல்லுதேன். மற்ற இடத்துல எல்லாம் அறுபது ரூபாய்க்கு விற்காங்க, நான் தான் ஐம்பது ரூபாய்க்கு தாரேன்.
ஐம்பது ரூபாலாம் கட்டுப்படி ஆகாது. இருபது ரூபான்னு போட்டு ஒரு மூணு இளநீ எடுத்து கொடுங்க. நானு எங்க வீட்டுக்காரு என் மவன் மூணு பேரும் நல்லா குடிப்போம்.
ஏக்கா மூணு இளநீனா நூற்றம்பது ரூபாக்கா.
எப்ப இருபது ரூபான்னு போட்டு கொடுப்பா.
ஏக்கா இருபது ரூபாய்க்கு கொடுத்தா எனக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்?
அதெல்லாம் ஆகும். நீங்க தோட்டத்துல இருந்து மொத்தமா தானே காயை வாங்கிட்டு வரீங்க. உங்களுக்கு இந்த விலையை விட குறையாதான் கிடைச்சிருக்கும். யாரை ஏமாத்த பாக்கீங்க? இருபது ரூபா என்ன, பத்து ரூபாய்க்கே தரலாம்.
ஏக்கா காலங்காத்தாலே வந்து வியாபாரத்தை கெடுக்காதீங்கக்கா. ஒன்று வாங்குங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க. இளநீ இளநீ ஃப்ரெஷ்ஷான இளநீ.
இப்ப என்ன இருபது ரூபாய்க்கு தர முடியுமா முடியாதா?
ஏம்மா இடத்த காலி பண்ணுமா, வியாபாரத்தை பார்க்க விடு.
நான் தான் இப்போ உன் வியாபாரத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேனாக்கும்.
ஏக்கா பேசாம போங்கக்கா, எனக்கு வேலை இருக்கு.
இப்ப இருபது ரூபாய்க்கு தந்த என்ன குறைஞ்ச பேர போறீரு? எல்லாருக்கும் ஐம்பது ரூபாய்க்கு தானே விற்கீரு. ஒரு ஆளுக்கு இருபது ரூபாய்க்கு கொடுத்தா என்ன?
அப்படிலாம் கொடுக்க முடியாதுக்கா, எல்லாருக்கும் ஒரே வேலை தான்.
எனக்கு இளநீ வேணும். அஞ்சு இளநீ வாங்கிக்கிடுதே, நூறு ரூபான்னு போட்டு கொடுங்க.
ஏ அம்மா, அஞ்சு இளநீ இரநூத்தம்பது ரூபா, அது எப்படி நூறு ரூபாய்க்கு தர முடியும்?
அதெல்லாம் தரலாம், கொடுங்க.
சரிம்மா, அப்பனா ஒன்று செய்யுமா?
அண்ணாச்சி இருபது ரூபாய்க்கு தர சம்மதிக்கீங்களா? அப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
அந்த அங்க ஒரு கடை தெரியுது பாத்தீங்களா?
அங்க என்ன கடை இருக்கு?
அந்த கூல் ட்ரிங்க்ஸ் இருக்குல்லக்கா, அந்த கடையை தான் சொல்லுதேன்.
ஆமா ஒரு கடை இருக்கு. அதுக்கு என்ன இப்போ?
அந்த கடையில கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் முப்பது ரூபா சொல்லுதாங்க்கா.
அவன் எவ்வளவு சொன்னா நம்மளுக்கு என்ன?
அந்த கடையில போய் முப்பது ரூபா சொல்ற கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில பேரம் பேசி பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துருங்க. அதுக்கு பிறகு இளநீ பூரா பத்து ரூபாய்க்கு நான் தரேன் உங்களுக்கு.
அது எப்படி அவன் எப்படி தருவான்? அவன் பாட்டில என்ன விலை போட்டிருக்கோ அந்த விலையை தானே தருவான்.
அப்பனா ஒரு டப்பால அடைச்சு கொடுத்தா அவன் என்ன விலை சொன்னாலும் வாங்குவீங்க. நாங்க கஷ்டப்பட்டு மரத்துல ஏறி பறிச்சு கொண்டு வந்து வித்தா விலையை குறைச்சுதான் விலையை குறைச்சுதானே உயிரை வாங்குவீங்களோ?
அதுவும் இதுவும் ஒன்னா? அவன் பெரிய ஃபேக்டரி வச்சு எல்லாத்தையும் செஞ்சு அனுப்புதான். நீங்க அப்படியா மரத்துல இருந்து தேங்காயை பறிச்சு கொண்டு வந்து போட்டு விக்கீங்க, யாருக்கு லாபம்?
ஏக்கா எவ்வளவு ஈஸியா சொல்லிட்டீங்க, மரத்துல இருந்து தேங்காயை பறிச்சு கொண்டு வந்து விற்கணும்னு. அவனுக்கு வெளிநாட்டுக்காரனுங்க நம்ம ஊர்ல வந்து கிடந்துக்கிட்டு நம்ம ஊர் தண்ணி எடுத்து அவனுக்கு இங்க ஜூஸ் கலக்கி உங்ககிட்டயே விற்கானுங்க. அதுவும் எவ்வளவு விலைனாலும் கொடுத்து வாங்குவீங்க. ஆனா நம்ம ஊர்ல விளையிற தேங்காய் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு இளநீ கொடுத்தா குடிக்க மாட்டீங்க. அதுக்கு நீங்க பேரம் பேசுவீங்க.
ஏ அப்பா, ஒரு இளநிக்கு இந்த பாடா?
ஒரு இளநீ சொல்லல, எல்லா பொருளுக்கும் தான் சொல்லுதேன். நம்ம ஊருக்காரங்க ரோட்ல போட்டு விற்கிற பொருளுக்கெல்லாம் நீங்க பேரம் பேசுவீங்க. ஏசி ரூம்ல பெரிய பெரிய மால்ல வச்சு வித்தான்னா அவன் கேட்கற துட்ட கண்ணை மூடிக்கிட்டு கொடுத்துட்டு வருவீங்க.
ஆமா, இதுவும் யோசிக்க வேண்டிய விஷயமா தானே இருக்கு.
நாங்க ரொம்பலாம் லாபம் வச்சு விற்க மாட்டோம்க்கா. எங்களுக்கு அசலை விட ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட கிடைச்சா போதும். நாங்க துட்டு போட்டு வாங்கிட்டு வரோம் பாத்தீங்களா, ஒரு அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா லாபம் கிடைக்க வேண்டாமா? அதை தான் வச்சு விற்கும். நீங்க நாங்க ரொம்பலாம் கொள்ளையடிப்போம்னு நினைக்காதீங்க.
சரி, இப்ப என்ன, ஒரு இளநீ ஐம்பது ரூபா அவ்வளவுதானே? சரி, ஒரு இளநியை வெட்டி கொடுங்க.
எப்பா ஒரு இளநீ விற்க என்னெல்லாம் பேச வேண்டியிருக்கு. இருங்கக்கா தாரேன். இந்தாங்கக்கா இளநீ குடிங்க.
கொடுங்க அண்ணாச்சி, வெயிலுக்கு இளநீ குடிச்சா நல்லா தான் இருக்கும்.
குடிச்சு பாருங்கக்கா, நம்ம கடை இளநீ அற்புதமா இருக்கும்.
M M M M M M M M M M. ஆமா, நல்ல தேனா இருக்கே.
நல்லா இருக்காக்கா? அப்படி இன்னொரு இளநீ வெட்டி தரட்டா?
போதும் போதும், ஒண்ணு குடிச்சாலே வயிறு நிறைஞ்சிட்டு. ஐம்பது ரூபா தானே, இருங்க தாரேன். இந்தாங்க அண்ணாச்சி துட்டு வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றிக்கா. நாளைக்கு வாங்க என்ன.
நாளைக்கு வந்து உன்ட்ட ஐம்பது ரூபா கொடுக்க முடியாதுப்பா, நான் போயிட்டு வரேன். கொஞ்ச நேரத்துல பேசி ஏமாத்தி ஐம்பது ரூபாய புடுங்கிட்டானே.
இந்த ஊர்ல யாரையுமே எனக்கு தெரியாது. இந்த ஊருக்கா டிரான்ஸ்ஃபர் ஆகணும். ஒரு வழியா தலைவர் ஒரு வீட்டை காட்டினாரு. அந்த வீட்டுல தங்கியாச்சு. இன்னைக்கு ஆபீஸுக்கு போய் பார்த்தாதான் லட்சணம் தெரியும். நம்ம ஊர் நல்ல குளு குளுன்னு இருக்கும். இந்த ஊர்ல வெயில் தாங்க முடியலையே. மரம் செடி கொடியெல்லாம் இருக்கு, இருந்தாலும் மற்ற இடத்துல பூரா வெயில் அடிக்கி கஷ்டமா இருக்கே. என்ன செய்ய, இனிமே இந்த ஊர்ல தானே இருந்தா ஆகணும்.
ஆபீஸுக்கு நேரம் ஆயிட்டு பஸ் போயிட்டா என்னன்னு தெரியல.
ஐ நம்ம ஆளு இவ இந்த ஊர்லயே இருக்கா?
ஐயோ, இவனை நான் எங்கேயோ பார்த்தனே, ஞாபகம் வர மாட்டேக்கே. ஊட்டியில பார்த்தேன்னு நினைக்கேன். அவனா இவன்?
நீங்க இந்த ஊர்லயே இருக்கீங்க?
ஆமா, நீ என்னைய ஃபாலோ பண்ணிக்கிட்டே இந்த ஊருக்கு வந்துட்டியோ?
நான் எதுக்கு உன்னைய ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர போறேன்? இந்த ஊருக்கு தான் எனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, அதனால இங்க வந்திருக்கேன்.
ஆமா, அன்னைக்கே சொன்னேன்ல வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக போகுதுன்னு. அது இந்த ஊரா?
எனக்கே ஷாக்கிங்கா தான் இருக்கு உன்னைய பார்த்த உடனே. நீ இந்த ஊர்ல இருக்கேன்னு நம்ப முடியலையே.
நான் இந்த ஊர்ல தான்
நெட்டச்சி பாத்தியா, இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாலே தெரியும் போல.
பார்த்தா அப்படிதான்க்கா தெரியுது. என்ன பேசுதாங்கன்னு கேட்போம் இருங்க.
எந்த ஆபீஸ்ல வேலை பார்க்க?
நான் ப்ளூ ஷிப்பிங் ஆபீஸ்ல வேலை பார்க்கேன்.
என்ன சொல்லுத, உண்மையாவா?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
நானும் அங்கதான் வேலை பார்க்கேன்.
அப்படியா? புதுசா ஒரு ஆளு வர போறாருன்னு சொன்னாங்க, அது நீயா?
ஆமா, நான் தான் அது. பாத்தியா, நான் உன்கிட்ட கேட்டேன் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டதியான்னு. இப்ப பாரு, விதி நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா கொண்டு வந்து ஒரே ஆபீஸ்ல போட்டிருக்கு.
ஏக்கா ரூட் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா?
ஆமாட்டி, இதை வச்சு நம்ம ஏதாட்டும் ஒரு வேலை பார்ப்போம்.
விதியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நான் பணக்காரனை தான் கல்யாணம் பண்ணுவேன், நீ பணக்காரன் கிடையாது. அதனால இனிமே என்கிட்ட வந்து பேசுற வேலை வச்சுக்கிடாத.
ஏன் இப்படி பேசுத? உன் பேரு கூட எனக்கு தெரியாது. ஆனா உன்னையே நான் கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு ஆசைப்படுதேன். நீ என்னடான்னா பணக்காரனா இருக்கணுங்க.
ஆமா, நிறைய பணம் இருந்தாதான் எனக்கு பிடிக்கும். பணம் நிறைய இருக்கணும், பெரிய வீடு வச்சிருக்கணும்.
ஏமா இப்படி பணம் பணம்னு அலையுதே?
உன்கிட்டலாம் எனக்கு பேச விருப்பம் இல்ல, இடத்த காலி பண்ணு.
கொஞ்சமாட்டு மனுஷங்க மனசை புரிஞ்சுக்கோயேன். எங்க போயிட போற? இந்த ஊர்ல தானே இருக்க போற. எப்படியும் உன் மனசை மாத்தி உன்னைய கல்யாணம் பண்ணிடுவேன்.
நெட்டச்சி பாத்தியா, இந்த பையன் இந்த பிள்ளை மேல உயிரே வச்சிருக்கான்.
ஆமாக்கா, இவங்க ரெண்டு பேரையும் சோடி சேர்த்து விட்டுற வேண்டியதான். அப்பந்தான் ஆரஞ்சு மண்டையனுக்கும் சிம்ரனுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
நல்ல வேளை பஸ் வந்துட்டு, நான் போயிடுறேன்.
என்ன போறா? இந்த பஸ்ல தான் ஆபீஸுக்கு போகணும் போல. சரி, நம்மளும் அவ பின்னாலே போவோம்.
நீ எதுக்கு ஏன் பின்னாலே வார?
ஏமா, நானும் உன் ஆபீஸுக்கு தானே வரணும். உன் பின்னால வராம வேற எங்க போக?
சீ, உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது.
உன்னைய பார்த்தாலே எனக்கு பாட்டு பாடணும்னு தோணுது. ஒரு நல்ல பாட்டு பாடட்டா?
வேண்டாம் வேண்டாம், பஸ் வந்துட்டு அந்த தூரத்துல வருது பாரு. நான் ஆபீஸ்க்கு போகணும், நீ இடத்த காலி பண்ணு.
இல்ல, ஒரே ஒரு பாட்டு பாடிருந்தனே.
சீக்கிரம் பாடி தொலை.
பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார், தலையை ஆட்டும் பொம்மை பார், தாவி குதிக்கும் பொம்மை பார்.
சீ, ஸ்கூல் பிள்ளைங்க பாடுற மாதிரி ரைம்ஸ் பாடிக்கிட்டு இருக்க.
உன்னைய பார்த்தா எனக்கு அப்படித்தானே தோணுது. ஆ, பார்க்க பொம்மை மாதிரி இருக்க, பிற பொம்மை பாட்டு பாடாம வேற என்ன பாட்டு பாட?
சீ, இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத.
ஒரு புன்னகை பூவே, சிறு பூக்களின் தீவே, நீ என்னை மட்டும் காதல் பண்ணு. என் வாலிப நெஞ்சம் உன் காலடி கெஞ்சும், சிறு காதல் பிச்சை போடு கண்ணு.
நீ கெஞ்சி கேட்கும் நேரம் அவள் நெஞ்சினோரம் ஈரம். அச்சச்சோ அச்சோ காதல் வந்தாச்சோ.